வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ சிக்கந்தர் சாவடியில் இருக்கிற ஒரு வீடு, அந்த வீடை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். சேல்ஸுக்குங்க எழுபத்தஞ்சி லட்ச ரூபா பட்ஜெட்டு. பாருங்கள், கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க இந்த வீடு வந்து. வீடை உள்ளே வந்து பாருங்கள், ஆர்கிடெக்ட்டு வச்சு கட்டின வீடுங்க. வீடு அமைப்பாக இருக்கும். உள்ளே உங்களுக்கு கொண்டாந்து காட்டுறேன். வீடு பிடிக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். சரிங்களா? உள்ளே வந்தோடனே இது பைக் பார்க்கிங் வச்சுக்கலாம். ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் இந்த மாதிரி நிப்பாட்டிக்கலாம். வெளியிலையுமே நிப்பாட்டிக்கலாங்க காரு. பார்த்தீங்களா? இப்படி வந்து ஸ்டெப்ஸு உள்ளே வருது. எம்எஸ் கேட்டு போட்டிருக்காங்க. தேக்குலேயே நல்ல டோரு எல்லாம் வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல ஷூ செப்பல்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு ரேக் கொடுத்துருக்குறாங்க. கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. டோரையும் காமிச்சிடுறேன். டோர் பார்த்தீங்களா, நல்லா இருக்குங்க. காட்டுறேன், தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருதுங்க டோரு. ஒரு இரநூறு சதுரடியில் உள்ளே வந்தோடனே ஒரு பெரிய ஹால் இருக்குங்க. பாருங்கள், இந்த இடத்துல வால் மவுண்டன் டிவி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ளக் பாயிண்ட்டு சுவிட்சஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே வந்து லெஃப்ட் சைடில் கிச்சன் இருக்குங்க. எல்லாம் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா நேர்த்தியாக அழகாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த சன்லைட்டு கிடைக்கிறதுக்காக ஒரு வெண்டிலேஷன் அமைப்பு கொடுத்துருக்குறாங்க. நல்லா வெளிச்சமாக இருக்குது. பார்த்தீங்களா? இது வாஷிங் மிஷின் வச்சுக்கலாங்க.
இப்போ உங்களுக்கு கிச்சன் கிளியராக தெரியும். கிச்சன் மட்டும் ஒரு சிக்ஸ்டி ஸ்கொயர் ஃபீட் வரும். இந்த வெண்டிலேஷன் ஏரியா ஒரு டுவெண்ட்டி ஸ்கொயர் ஃபீட் வருங்க. பூஜாரமாக வச்சுக்கலாம். பக்கத்துலேயே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய பெட்ரூம் இருக்குது. இது ஒரு நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் வரும். அந்த பக்கமும் ஒரு இந்த மாதிரி உள்ளே வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் வந்துடுது. வெஸ்டர்னுங்க, ஸ்பேசியஸாக இருக்குங்களா பாருங்கள். சூரிய வெளிச்சம் வர்றதுக்காக இங்கிட்டு ஒரு ஏரியா கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா? டோர் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த பெட்ரூம்லேருந்து இந்த டோரை ஓப்பன் பண்ணி இப்படி வந்தோம்னா இங்கினக்குள்ளே அந்த சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே நல்லா வர்றதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. தண்ணி உள்ளே வராது, மழை தண்ணி. அது மேலே அந்த சன்லைட்டு ஊடுருவி வர மாதிரி அந்த கிளாஸ் சீட்டு மாதிரி இருக்கும்ல, அந்த சீட்டு கொடுத்துருக்குறாங்க, ஃபைபர் சீட்டு. இப்போ அந்த உங்களுக்கு இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக தெரியும். உள்ளே பார்த்தீங்களா கபோர்டு ஒர்க் கூட நல்லா பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. சுவரெல்லாம் வால்பட்டி பார்த்து அழகாக நல்லா நேர்த்தியாக வேலை பார்த்துருக்காங்க.
இந்த மாதிரி இருக்குங்க. அதை பூட்டிட்டோம்னா, டோரை பூட்டிட்டோம்னா பார்க்குறதுக்கு அமைப்பு இந்த மாதிரி இருக்கும் இந்த பெட்ரூம். சரிங்களா? இப்போ மாடிக்கு போய் பார்ப்போம். இது வந்து இங்கே ஒரு கப்போர்டு கொடுத்துருக்காங்க. இதாங்க ஆக்சுவலாக பூஜா ரூம். தெரியுதுங்களா? பூஜா ரூம் இதுதான் பூஜா ரூமு. மேலே வந்து இந்த திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்காக ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. கீழேயும் கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா? இங்கே வந்து ஸ்டெப்ஸ் வருது மாடிக்கு போகிறதுக்கு. கீழே வந்து இந்த யூபிஎஸ் இந்த மாதிரி இது வைக்கிறதுக்கு அந்த ஒரு அறை கொடுத்துருக்குறாங்க. கிரானைட்லேயே படிக்கட்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. எஸ்எஸ் ஹேண்ட்ரைல் போட்டிருக்காங்க. போஸ்ட்டு பூரா எம்எஸ்ல போட்டிருக்காங்க. உள்ளே வந்தோடனே ஒரு சின்னதாக ஒரு ஹாலுங்க. ஒரு fifty to sixty square feet இருக்கும். இது வந்து மொட்டை மாடிக்கு போகக்கூடிய பகுதி. எல்லாமே கூலிங் டைல்ஸ் வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? கூலிங் டைல்ஸ் வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே அந்த மாடிக்கும் நம்ம போகலாம். அதுக்கு வந்து எம்எஸ்ல ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மேலே டேங்க் வச்சுருக்காங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு லிட்ரு டேங்க் வச்சுருக்காங்க. இது வந்து அந்த மொட்டை மாடிக்கு, இதுக்கு மேலே உள்ள மொட்டை மாடிக்கு போகக்கூடிய அந்த எம்எஸ் இது போட்டிருக்காங்க. கூலிங் டைல்ஸ் போட்டதுனால உள்ள டெம்பரேச்சரு ஒரு பத்து டிகிரி கம்மியாக நல்லா இருக்குது, கூலிங்காகவே இருக்குது. உள்ளே ஒரு பெட்ரூம் வந்துடுதுங்க. ஒரு ஒன் சிக்ஸ்டி ஸ்கொயர் ஃபீட்லேயே வந்துடுது இது. பார்த்தீங்களா?
பால்கனி வந்துடுதுங்க. இதுலேருந்து பால்கனிக்கு வந்துடுறோம். பால்கனி இதுலேருந்து பார்த்தீங்கன்னா சீனரிஸ் இப்படி தான் இருக்குது. பாருங்கள், அழகாக இருக்கா? பூரா விவசாயம் நடந்துகிட்ருக்கு. போர் வந்து ஒரு முந்நூறு அடி போட்டிருக்காங்க. அதில் வந்து இருபது அடியிலே தண்ணி இருக்குது அப்படின்ட்டாங்க. தண்ணி இந்த ஏரியா சொல்லவே வேணாங்க, சும்மாவே குடிக்கலாம். நல்லா இருக்குது. நல்ல காற்றோட்டங்க. கப்போர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க, தெரியுதுங்களா? வீடு ரொம்ப அமைப்பாக நல்லா இருக்குது. உள்ள ரெஸ்ட் ரூமுங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிளோடு வந்துடுது. இங்கே அந்த ரெஸ்ட் ரூம் நுழையிற இடம் பார்த்தீங்களா? மேலேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ஸ்பேசியஸான ரெஸ்ட் ரூமுங்க, வெஸ்டர்ன் டாய்லெட்டு. மேலேருந்து சன்லைட் வர்றதுக்கான அந்த இதை வச்சுருக்காங்க. அந்த ஃபைபர் ஷீட் மேலே பொருத்தி பூராமே எம் எம்எஸ் கிரில்லு போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா? பாருங்கள், வீடு ரொம்ப அமைப்பான வீடு, அழகான வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது எங்கே இது வந்து ஆக்சுவலாக வந்து உள்ளே போனோம்னா வடக்கு, இது வந்து ஆக்சுவலாக வடக்கு தெற்கு தெற்கு பார்த்த வீடு. இது ஆக்சுவலாக தெற்கு பார்த்த வீடாக தான் இது இருக்கும். தெற்கு பார்த்த வீடு. ஃப்ளாட்டு வந்து தெற்கு பார்த்த ஃப்ளாட்டு தான். பாருங்கள், பிடிச்சிருக்கிறவங்க நேரில் வாங்க. இந்த வீடை வந்து நேரில் வந்து பாருங்கள். வீடு ரொம்ப அருமையான வீடுங்க, சூப்பராக இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் தர்றேன், காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். சரிங்களா? செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க, நெக்லிசிபிள் தான் ப்ரைஸ். சரிங்களா? நேரில் வாங்க. வீடு பிடிச்சிருக்கிறவங்க நல்லபடியாக பேசி இந்த வீடை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.